மாங்கல்யம் தந்துணா நேம் நமம பத்னாமே சுபகே சஞ்சீவ சரத சதம் சமஸ்கிருதம் இது தமிழ் அர்த்தம் இருக்கு சோமக வீதகந்தர்வோ இந்த உனப்பண்ணை பார்த்து சொல்லலாம் சோமனுங்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து கந்தருங்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து உத்தரனுங்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து கடைசியாக அந்த நான்காவதாக மனித ஜாதியில் பிறந்தவருங்கிறான் அதாவது ஒரு பூணூல் ஒன்று போட்டு விட்டுருவான் சரியா சொல்லப்போனால் பார்ப்பானுக்கு மனைவியாக இருந்துட்டு தான் அதுக்கு அர்த்தம் இருக்குது ஒரு ஒரு பண்டிகையும் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத பரவாதான் இருக்கும் தீபாவளி சஷ்டி கோகுலாஷ்டமி ராமநவமி மகிஷாசூர வதம் அட்சய திருதி ஆவணி அவிட்டம் சரஸ்வதி பூசை விஜயதசமி கிருஷ்ண ஜெயந்தி அனுமன் ஜெயந்தி நாரதர் ஜெயந்தி பிரதோஷம் நவராத்திரி சூரசம்ஹாரம் கார்த்திகை தீபம் பங்குடி உத்தரம் ஸ்ரீ வரலட்சுமி வரதம் ஸ்ரீ மகா சங்கரகட சதுர்த்தி கௌசல்யா ஜுரஜா ராம பூர்வ சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்டூலாக தம்யம் தைவாந்திக கோவிந்த ஒத்திஷ்ட கருடத் காந்தா கமலா திரைலோக்கியம் மங்களம் குரு அப்படியே வயத்தில் அடியிலேருந்து நானூறு கிலோமீட்டர்லேருந்து பிடிங்கிக்கிட்டு புடுங்கிக்கிட்டு வருவான் கமலா கு ஜோ ஜு கமலா யதோ அதாவது கருவரி புரியுதா உங்களுக்கு புரியாது ஏக மாதா பகுபிதா சர்சுத்ராய நம்ம ஏக மாதா பகுபிதா சர்சுத்ராயனா ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த அதுக்கு மேலே சொல்ல டே சொல்லு யார் விட்டேன் நம்ம ஊட்டம் உட்காந்துக்கிட்டு இன்றைக்கு பிறப்புறான் சமஸ்கிருதம் என்ற மொழி இந்திய அரசியல் சாசனத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு மொழிகளிலே அது ஒரு மொழி அவ்வளவுதான் மொத்தம் இந்தியா முழுவதும் சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பேர் தான் சைபர் சைபர் போட்டு அந்தண்ட ஒரு புள்ளி போட்டு போடலாம் அந்த அளவுக்கு தான் இருக்குது அந்த மொழிக்கு ஆர்எஸ்எஸ் அந்த திட்டம் மட்டும் பரப்புறான் பாருங்க எல்லாத்துலையும் பரப்பிட்டான் இதுக்கு மேலே பரப்புறதுக்குன்னு ஒன்னு இல்லாத அளவுக்கு ஊர் பேரல விழாக்கள் பேரல பண்டிகைகள் பெயரல நான் என்ன பேர் சொன்னோமோ அதுக்குள்ளே சமஸ்கிருதம் இருக்கும் ஏதோ ஒரு வேலை திட்டமிட்டு பரவிட்டான் ஒரு மாதம் பண்டிகை அப்படின்னு பார்த்தா நம்முடைய தலைவர் தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக ஒரு அறிக்கை ஒன்னு எழுதினாரு ஒரு ஒரு பண்டிகையும் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத பரவாயில்லை இருக்கும் தீபாவளி கந்த சஷ்டி கோகுலாஷ்டமி ராமநவமி மகிஷாசுர வதம் அட்சய திருதி ஆவணி அவிட்டம் சரஸ்வதி பூச விஜயதசமி கிருஷ்ண ஜெயந்தி அனுமன் ஜெயந்தி நாரதர் ஜெயந்தி பிரதோஷம் நவராத்திரி சூரசம்ஹாரம் கார்த்திகை தீபம் பங்குடி உத்தரம் ஸ்ரீ வரலட்சுமி வரதம் ஸ்ரீ மகா சங்கரகட சதுர்த்தி இதை பார்த்துக்கலாம் அண்ணா முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த சமஸ்கிருதத்தை பற்றி மறைமலையடிகளார் ஒரு புத்தகத்தில் ஒரு கட்டுரையாக எழுதினார் சமஸ்கிருதம் படித்தா வயத்து வழியை உண்டாக்கும் மற்ற மொழிகளுக்கு இதுக்கு வேறுபாடு நிறைய இருக்கு சமஸ்கிருதம் படித்தா வயத்து வழியை உண்டாக்கும் அப்படின்னு எஸ் பாடம் இப்போ எஸ் இல்லை இப்போ பத்தாம் வகுப்பு தான் அப்ப பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் மற்ற பத்து பார்ப்பன பத்திரிகை ஆகா போகோன்னு இருக்காங்க உடனே என்ன இங்க டாக்டர் மூவா வரதராசன் என்று சொல்லக்கூடிய மூவாவை தலைமையாக போட்டு ஒரு குழு அமைத்து சொன்னால் அந்த ஆராய்ந்த பொழுது ஆமாம் சமஸ்கிருதம் படிச்சா வயத்த வழியை தான் உண்டாக்கும் இந்த கேட்டாலே உங்களுக்கு தெரியும் கௌசல்யா ஜுப்ரஜா ராமபூர்வ சந்தியா பிரபர்த்ததே உத்திஷ்ட நரஜா தூளாகர்தம் எம் தைவமாந்திகம் உத்திஷ்டோ திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருட காந்தா கமலா திரைலோக்கியம் மங்களம் குரு அப்படியே வயத்தில் அடியிலேருந்து நானூறு கிலோமீட்டர்லேருந்து பிடிங்கிக்கிட்டு வருவானுவோம் கமலா கு ஜோ ஜு கமலா யதோ ஜனோ புரியுதா ஒரு வரி புரியுதா உங்களுக்கு புரியாது வருட பெயர்கள் நம்ம தமிழ் வருட பிறப்புனா ஒரே ஒரு பேர் தமிழ் சொல்லுங்கள் ஒரே ஒரு பேர் ஒன்று பிரபோ தொடங்கி அச்சியை முடியலை வரைக்கும் பிரபவ விபவ சுக்ல பிரமதூத பிரஷோட்பதி ஆங்கரஷ பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானிய பிரம்மாதி விக்ரம விஷு சுத்ரபானு சுபானு தாரண பார்த்திப விய சர்வஜித்து சர்வதாரி விரோதி விகிருத்தி கர நந்தன விஜய ஜெய மன்மத துன்முகி ஹேவிளம்பி விளம்பி விதாரி சார்வாரி பிளவ சுபகது சோபகிருது குரோதி விஸ்வாயிசு பிராபவ பிளவங்க கீழக சௌமிக் பரிதாபி ராட்சஸ நல பிண்கல காலகத்தி சித்தார்த்தி ரௌத்ரி துன்மதி துந்துபி ருத்ரோத்காரி ரத்தாட்சி குரோதன அட்சே என்ன முடிப்போம் மறைமலை நகர் கும்மிடி பூண்டி தாம்பரம் இப்படி சொன்னால் உடனே நமக்கு புரிஞ்சிருக்கும் ஒரு பேர் தமிழ் கிடையாது இதை தந்தை பெரியார் காலத்துலேருந்து எடுத்துருக்கோம் நேற்று முத்தா இருக்கலை எதிர்க்கலை முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் தான் தமிழ் புத்தாண்டுங்கிறத மாற்றி தை முதல் நாள் த தமிழ் புத்தாண்டுங்கிறதுக்கு இது சித்தனை கிடையாது தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டுன்னு அறிவித்தார் இந்த டிராப்பிக் ராமசாமின்னு ஒரு பாப்பாடந்தான் வழக்கறிஞருக்கு நல்லா தெரியும் ரொம்ப குண்டாக இருப்பான் ஆளை பார்த்துருப்பியும் அவனுக்கு நாலு போலீஸ் பாதுகாப்பு ஒரு அராய்ச்சி அரண்டாட்சி சுற்றிக்கிட்டு கீழே உணர்ந்துருவான் ஐயா அவன் தான்யா கோர்ட்டுக்கு போனான் அங்கே இருந்து இதை வந்து தவறுன்னா காலே கோர்ட்டில் கூப்பிட்டாங்க டிராபிக் வழக்கு போட்டவன் டிராபிக் ராமசாமி வழக்கு டிராபிக் ராமசாமி டிராபிக் ராமசாமி டிராபிக் ராமசாமினா ஆளை காணும் பத்தாயிரம் ரூபா அவதாரத்தை போட்டு ஓடு கலைஞர் செஞ்சது த சரிதான் ஆனால் மறுபடியும் முதலமைச்சர் வந்து மாற்றிட்டாங்க முதலமைச்சர் அந்த ஜெயலலிதா வந்து அதை மாற்றினாங்க இன்னமும் சமஸ்கிருதம் ஒழிந்த பாடம் இல்லை திருமணம் சமஸ்கிருதம் தமிழ் கிடையாது சோமக பிரதமே வீதகந்தர்வோ விதீத உக்கரகேதத் திருதினி தேவதி சது தந்துணானே தந்துணா நேம் நமமஜீவனஹேதுனாம் கண்டே பத்னாமே சுபகே சஞ்சீவ சரத சதம் சமஸ்கிருதம் இதுக்கு தமிழ் அர்த்தம் இருக்குது சோமக பிரதமே வீதகந்தர்வோ நம்ம மனப்பண்ணை பார்த்து சொல்லலாம் சோமனுங்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து கந்தவனுங்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து உத்தரனுங்கிற கடவுளுக்கு மனைவியாக இருந்து கடைசியாக அந்த நான்காவதாக மனித ஜாதியில் பிறந்தவருங்கிறான் அதாவது ஒரு பூணு ஒன்று போட்டு விட்டுருவான் சரியாக சொல்ல போனால் பார்ப்பானுக்கு மனைவியாக இருந்துட்டு தான் அதுக்கு அர்த்தம் அது மாற்றி அமைத்திருக்கோம் நம்ம சேமரியாதை திருமணத்தை கண்டிருக்கோம் இல்லைன்னு மறுக்க முடியாது ஆனால் இன்றமும் நீடிக்கிறது அதை பாதுகாக்க நினைக்கிறான் இறுதி நிகழ்வா கருமாதியா மந்திரம் வாங்கிறது பரதி லோபதரதி அண்ணு பிதா பிதா பிரங்காதா ஆதன் யோபாதா பத்தியாம் தான் ரங்கராஜ தர்மணம் சுபாக விதம் விதம் நம நம கிருஷ்ண கிருஷ்ண ஏகமாதா பகு விதா சர் சூத்ராயணம போதானம் சமர்ப்பியாமே பூதானம் சமர்ப்பியாமே சொர்ணதானம் சமர்ப்பியாமே கன்னிகாதானம் சமர்ப்பியாமே ஏதாவது புரியுதா உங்களுக்கு நேர நெருக்கடி அதில் சொர்ணதானம் சமர்ப்பியாமேங்கிறான் தங்கத்தை தானமாக கொடுங்கிறான் ஒரு கிராம இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் இப்போ ஏறி இருக்கும் அலையமாக காலையில் நானூறுரூவா இறங்கும் சாயந்திரம் நான் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஏறும் எவ்வளவு கட்டிக்காரப்போலாம் இருந்திருக்கான் பாருங்க கடைசியாக அதில் சொல்கிறான் தாய்மார்களுக்கு வச்சுட்டு சொல்கிற சங்கடமாக இருக்குது ஏக மாதா பகுபிதா சர்சுத்ராயணம் ஏக மாதா பகுபிதா சர்சூத்ராயனா ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த அதுக்கு வேலை சொல்ல விட்டேன் சொல்ட்டேன் யார் விட்டு நம்ம ஊட்ட உட்காந்துக்கிட்டு இன்றைக்கு பிறப்புகிறான் இன்னைக்கு சரி பண்ணு சரியா நினைக்கிறான் நீங்க ஏதோ திட்டமிட்டு தனிப்பட்ட பார்ப்பனர்கள் சொன்னதான் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல முதலமைச்சராக இருந்த அன்றைய சென்னை பிரதமர் ராஜாஜி சக்கரவர்த்தி ராஜகோபால் ஆச்சாரியாருமா இன்னமோ பல நாட்டுக்கும் அரசராக இருந்தவங்க மாதிரி ஒப்பம் பேர் சக்கரவர்த்தி அவ்வளவுதான் அவர் பேர் ராஜகோபால் ராஜாஜி அந்த சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் நம்முடைய சென்னை லயோலா கல்லீர்ல அவர் பேசினாரு அவர் பேசுறத மட்டும் சரியா படிக்கணுக்காக சொல்ல வர்றேன் நமக்கு இருக்கும் பெருமை சமஸ்கிருதத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது பள்ளிக்கூடங்களில் இருந்தும் கல்லூரிகளிலிருந்தும் வெளியே வரும் மாணவர்களுக்கு நமது முன்னோர்கள் நமக்கு வைத்துவிட்டு போன பெருமைகளின் சாவி போன்ற சமஸ்கிருதம் தெரியாவிட்டால் மகா பெரிய உபத்தாகும் அது பணம் இருக்கும் பெட்டியின் சாவியை தொலைத்துவிட்டு சாப்பாட்டுக்கு பிச்சை எடுப்பதற்கு ஒப்பாகும் சொன்னது யாரு ராஜாஜி அப்படி சொல்லி அந்த இந்தியை நான் திணிப்பது என்ன சொன்னாரு இந்தியை நான் திணிப்பது சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்காக அறிவுலக ஆசான் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் இந்தி எதிர்த்து போராட்டத்தை அறிவித்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அடிக்கும் கீழே கொண்டு போய் நல்லா புதைச்சு வச்சுட்டார் அன்னைக்கு புதைக்கப்பட்ட இந்தி இப்பொழுது வரைக்கும் தலையெடுக்க முடியாமல் இருக்கு அப்போ நோக்கம் என்னான்னு கேட்டீங்கன்னா இந்தியை திணிப்பதல்ல சமஸ்கிருதத்தை திணிக்கணுங்கிறதா நோக்கம் இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய நம்முடைய சூத்திர பிரதமர் தான் நரேந்திர மோடி அவர்கள் இந்திக்காக கொடுக்கப்பட்ட தொகை அருமை பெரியோர்களே அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி செத்து போன மொழியா கருமாச்சர்கள் சொல்லிட்டு இருக்கிற மொழியா கோயில்கள் பாடுகின்ற மொழியாது யாருக்கும் புரியாத மொழி கடவுளுக்கு தான் புரியுமா ஓம் மகாகரிம என்னமன் வம் குண்ட சுராயணவன் வ மோதகாயனமன் வ மூஷிகாயனமன் ஓ கினேஷுவராயணமன் ஓம் சுமுகாயனவன் ஓம் ஏகதந்தா எனமன் ஓம் கபிலா எனம எஜ கர்ணா எனமன் நமக்கு ஒண்ணும் தெரியாது நம்ம ஒண்ணு புரியாது ஓம் சுக்ளம் பிரதனம் சதுரதம் பிரச நமதனம் சாந்தகே சமர்ப்பியாமே ஓம் ரீம் க்ரீம் கிரீம் கிரீம்மா என்ன கிரின்னு தெரியல படைக்கு உள்ள கிரிமா பத்துக்குள்ள கிரீமா சொருக்கு உள்ள கிரீமா சொரியாசுக்குள்ள கிரீமா எதா விலங்குதான் அந்த மொழி அந்த செத்து போன மொழிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி நம்முடைய தமிழ் மட்டும் இல்ல மொழியான தமிழ் தெலுங்கு உருது கன்னடம் ஒரியா இந்த எல்லா மொழிக்கும் ஒதுக்கப்பட்ட தொகை நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ஆர் எஸ் எஸ் பரப்புல மிக முக்கியமான நச்சு கருத்துனா அது வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத ஆதிக்கம் மற்றவங்க பேச இருக்காங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் பேசியிருக்காங்க ஒரு அதாவது உலக வழக்கு ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமானால் அந்த மொழியை அழித்தால் போரும் ஒரு இனத்தை அழிக்கணும்னா அதாவது பாத்தீங்கன்னா பண்பாட்டை காலி பண்றது பண பலமோ படை பலமோ ஆயுத பலமோ அதெல்லாம் வேண்டியல்ல அப்ப அந்த மொழியை காலி பண்ணணும் அந்த மொழியை காலி பண்ணுவதற்கு பார்ப்பனர்கள் திட்டமிட்டு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஜனாதிபதியாக ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னா சங்கராச்சாரி சங்கராச்சாரி சொன்னாரு தமிழ் அதாவது பாத்தீங்கன்னா அந்த பாச ரொம்ப சிறப்புக்குரிய பாச அது தேவ பாசையா சமஸ்கிருதம் தேவ பாசை தமிழ் நீச பாசை செம்மொழி அந்தஸ்து பெற்ற டாக்டர் முயற்சியினால் தமிழ் செம்மொழி ஆக்கப்பட்டது செம்மொழிங்கிற நிலைக்கு வந்தது அப்ப செத்து போன மொழிக்கு ஜனாதிபதியில் இருந்து பிரதமரில் இருந்து சவுண்டி பார்ப்பான் வரைக்கும் திட்டமிட்டு இந்த பணியை செய்கிறார் என்று சொன்னால் புரட்சிக்கு நம்முடைய இயக்கம் குறிப்பாக எனக்கு தெரிந்து வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா சின்ன வெளியீடாக இருந்தாலும் பெரிய வெளியீடாக இருந்தாலும் மக்களிடம் கொண்டு சேர்த்த இயக்கம் திராவிடர் கழகம் திராவிடர் கழகத்துடைய தலைவர் தமிழர் தலைவர் வீரமணி என்பதை சொல்லி புரட்சி கவிஞர் சொல்லுவார் தமிழின் பேர் சொல்லி தமிழரை வாழ்ந்துட்டாலும் தமிழ் அழித்து தமிழர் தமிழ் தலை தூக்காது அழித்து உடல் அழைப்பான் பார்ப்பான் அமுதாக பேசிடுவான் அத்தனையும் நஞ்சன்க நம்ப வேண்டாம் பார்ப்பானின் கையை எதிர் பார்ப்பானே பார்ப்பான் தின்ன பார்ப்பான் என்று சொன்னார் அந்த பார்ப்பனர்கள் திட்டமிட்டு சமஸ்கிருதத்தை பரப்புகிறார்கள் சமஸ்கிருத ஆதிக்கத்தை ஒழிப்போம் வேரடி வேரோடும் மண்ணோடும் ஒழிப்போம் ஒழிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி நடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்